ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
ஆஹா.
ஓ ஓ ஓ
கூர் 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 குறிச்சு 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 குறிச்சு.
குரு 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 குரு.
மாடுபுடி மாடுபுடி வீரனடா வீரனடா. புரா புரா தலையா புரா தலையா புரா தலையா புரா தலையா புரா.
புர்ரா தலையா புர்ரா புர்ரா. ஐயோ ரெண்டு பேர்த்த மாடா உக்குதுடா. ஏ ரெண்டு பேர்த்த மாடா. ஆஹா இதுடா மாடு, அதுடா மாடு. அடிட்டே அடிட்டே வாயில கொடுத்துருச்சு.
ஆஹா.
நிலாக்காய்
டேய் டேய் விட்றா விட்றா.
நெஞ்சில் பாயுது வாயில் பாயுது மாட்டோட சேனம்
தூக்கமில்ல மாமா, தூக்கி பிடிக்கலாமா?
தூக்கி போட்டு
டேய் விட்றா. டேய்
வாய கொஞ்சம் அப்படி என்னடா அது? ஏய் ஏய் மாடு என்னடா கெட்ட போட்டுருச்சு?
டேய் அவன் உசுரக செத்துறான்னு இல்லடா.
ஏ மூச்சு விடுறா, டேய் மூச்சு விடுறா.
மாடுக்கு பின்னாடி இருந்தாலே கைப்பிடிக்கிறா, முன்னாடி வருது.
என்னடா மாட்டு வாழை தூக்கிக்கிட்டு இந்த கொடு கொடு கொடுக்குதுடா.
வாயிலே கொடுத்துடாண்டா பாலா போவா.
ஐயோ அப்பா, இதுகும் வேண்டுமாடா.
டேய் விட்றா.
ஐயோ
ஐயோ ஐயோ,
சுகம் இந்த சுகம் புரிதலையா,
இது ஆராதனை, இது சுகவேதனை.
ராத்திரி நேரத்து பூஜையில்
அட மணி டேய்,
நீ தாண்டா மாடு. அடடடடட.
முன்னாடி பாக்குறேன் முன்னாடி பாக்குறேன். டேய்
அப்படித்தான்
வெள்ளச்சாமி, இது சுத்தப்படாது. இங்க வந்துரு.
நம்மளால பிடிக்க முடியல. மாட்டுக்குன்னு பொருளே ஒருத்தர் இருக்க.
மாடு ஒரு மார்க்கமா லைதியா.
மாடு சினைக்கலை இதுடா, சினைக்கலை இது.
ஓ ஓ ஓ ஐயோ மாட்டுக்கிற
டேய் டேய்
திருட்டு மாடு.
ஏய் செருப்பு செருப்பு ஒருத்தர் செருப்பு போச்சா. அட டேய் மாடு கூடி ஆட்ட முடிச்சுடா.
மாடு
டேய் டேய்
ஆட்டிய ஓடுச்சுடா மாடு.
என்னமோ என்னமோ
திருட்டு மாடு.
டேய் நீரா ஊத்துடா.
ஊத்துடா, நீராரா ஊத்துச்சுடா.
ஒண்ணு ரெண்டு டேய் மூணு பையன் தூக்கிட்டு வந்துச்சுடா மாடு. அட களவாடி பையன் மாடு.
மாட்டுதான் விட்டு வர்ற.
அத என்னடா மாவளக்காடா இருக்கு போது. டேய் ஐயோ அப்பா விறகு வெட்டடா.
வெள்ளச்சாமி, இந்த மாட்டை பிடிக்க முடியலையா?
அது என்னடா?
ஆனா கலாணி மாட இன்னைக்கு தாண்டா நான் பாக்குறேன். பயப்படல ஏன்டாட்டு வந்து.
என்னமோ நடக்குது புரியலையா?
முத்து, இவன் போனே மாய் வாய் பட்டுருச்சு.
பழத்தை கொடுத்துச்சு.
அவன் போனா மாடு முன்னாடி பின்னாடி வரட்டுது. அவனே
டேய் இங்க வாடா. எவ்வளவு படிச்சு மாடு? வாடா செல்லக்குட்டி.
நான் ஒண்ணுமே பண்ணல.
என்ன நம்பி ஓட விட அவனை நம்பி.
சொன்னேனாலடா.
என்ன பண்ண? சரி, இனிமே அவனை நம்பி உன்னை விட மாட்டேன். டேய், ஐயோ செருப்பா தூக்கிட்டு வர்றானே. ஒருவேளை காலாவதியான மாத்திரை எதுவும் போட்டானா?
பி காம்ப்ளெக்ஸ் தின்றுக்கு போல பண்ணிக்கு சிறைக்கு போற மாத்திரைய அதான் பைத்தியம் முத்திக்கிச்சு. பைத்தியம் முடிச்ச மாடா
நீ எங்க இருந்து வர்ற பார்த்தா காட்டர் வர்ற மாட்டி இருக்கடா வாடாகிட்டு. இங்க பாய
சலங்கை.
எங்கிட்ட உடைய பழக்கம் எல்லாம் வளைக்கிருக்காங்கடா. என்னென்ன தூக்கிட்டு வந்திருக்காரு பாரு.
அந்த அம்மா கல்ல எடுத்துட்டு வந்து பாரு எரியறதுக்கு.
ஐயோ
இப்ப ஊரு கூட
டேய்,
நிஜமா களவாணி பையன் வருதாயா?
இதுக்கு மேல அந்த மாட்டை ஓட்டம்னா நம்மள ஊர்ல செருப்படி ஆக வச்சுருவேன்.
வெள்ளச்சாமி இந்த மாட்டை பிடிச்சி ரெண்டா உடைக்கிறோம்.
இன்னைக்கு ஆளுக்கு ஒரு பக்கம் போறான்.
ஆமாங்க.
டேய்,
ஏய் மாடு ஏற பகுதியா மேல
நம்மளா சக்கம்பட்டி காரணம் வாடா.
பாத்துடலாங்க.
ஓட மாட்டா. மாடுபடி மாடுபடி வீரனடா வெள்ளச்சாமி வீரனடா வீரனடா வீரக்காக வெள்ளச்சாமி சூரனடா
வீரனா வீரனா
மாடுபுடி
வீரனடா வீரனடா
வெள்ளாசாமி மாட்டாப்புடி. ஏ மாடு மாடு மாடு. ஆஹா, அருமையான மாடுதான். மாடு நின்னு விளையாடுச்சா. ஏ மாடு நின்னு விளையாடுச்சா. ஏ ஏ ஏ ஏ விடாத மாடு போடு முத்து. ஐயோ, ஏ என்னடா சேரெல்லாம் தூக்கி வீசுது. அட சாமி, ஏய் மாடு மாடு அருமையான மாடுப்பா. ஏ மாடு புடி மாடு. ஏ மாடு புடி மாடு. ஏய் என்னையா மாடு கழுத்து ஒடிச்சு விட்டியா? ஏய் ஏய் ஐயோ, இங்க மாடா.
ஒடிச்ச அன்னைக்கு என்ன சேட்டே சேர்லாம் தூக்கி பறக்க விடுறா.
வெள்ளச்சாமி டேய்
பிடிக்க கூடாது மாட்டை பிடிச்சு விட்டேன். மாடு என்ன சொன்னாலும் கேட்குமா? ஏய் ரொம்ப
டேய் மாடு வெள்ளச்சாமி என்ன பண்றாங்கடா?
ஆ
ஆ ஏய் இது குளிர்
அடச்சொரி அடச்சொரி அதையே தேவனை சொரிய வேண்டியதே. முல்லை பூங்கொடி நெஞ்சித்தி
முல்லை பூஞ்சனி
உயிர் தேடுது.
மாடு சொல்ற செய்வியா? இங்க தலையாட்டு. ஏய் அப்படியே ஒத்துக்க மாட்டோம். இப்படி இப்படி ஆட்டு. ஏய் தலையாட்ட சொன்னா குண்டியாட்ட சொன்னாங்க. தலையாட்டியா? இப்படி இப்படி ஆட்டியா? வேகமாட்டு. டங்கு டங்கு டங்கு. இன்னும் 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 இன்னும். ஏனாமியா இதுக்கு மேல ஆட்டினா கழுத்துல கயிறு வச்சிருக்கியான், விக்கிரி செத்துருவியா.
மாடு உன் வாழாட்டு பாப்போம். அப்படியே தும்மலாட்டு.
டேய் டேய், ஆனா எத்தனையோ மாட்டுக்கு வாழை பார்த்திருக்கேன்டா. ஆனா இந்த மாட்டுக்கு தான் வாழை கலர் கலரா தொங்குதுடா. எங்க மாடு வெள்ளச்சாமி தலையை முத்தம் கொடு. உமா உம்மா உம்மா.
ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம், ஐயாயிரம் ரூபாய் சம்பளம்.
எங்க மாடு வெள்ளச்சாமி நெத்தியில கொடு.
ஆ கொடுக்குதுடா.
டேய் வெள்ளச்சாமி கண்ணத்துல வலிக்காம கொடுட்டா. இந்த வெள்ளச்சாமி வாயில கொடு. வேணாம், சோத்துக்கிற வாய் நாரி தொலை. நீ வேற பல்லு விளக்க மாட்ட தினமும். எங்க வெள்ளச்சாமி முதல கொடு. பரவாயில்லையா, அந்த மாடு மேல இருந்து கீழே வரைக்கும் நக்கி இருக்கும். இந்த மாடு முத்தத்துல இருந்துச்சு. அப்படியா? எங்க வெள்ளச்சாமி நெஞ்சில கொடு. ஏய் பாச்சிய படாம கொடுடா.
ஆ
டேய், அப்படியே விளக்கா குச்சிலை கூட.
நல்லா உருகுடா மாடு.
அவன் கொடுக்க முடியல, ஒன்ன வச்சு ஆசையை நிறைவேற்றிக்கிறான், வேற ஒண்ணும் இல்ல. ஆமா எதுக்குங்க
சந்தை சந்தைக்கு ஏத்து. இல்ல பிடிச்ச போக மாட்டேன்.
மாட்டை பிடிச்சா மட்டும் பத்தாது, ஏன் கோலை முடிச்சு சுத்தணும்.
ஏய், நீ உன் போல இருந்தா சுத்துற.
ஐயோ எப்படி விட்டுறாயா புடிச்சு. நான் ஓட்டி விரின்னு சொல்லுவேன்.
One two three.
அவர் வாஸ்து பாக்குறாரு.
ஏய், இந்த ரெண்டு பேர்த்தோட வெள்ளச்சாமிக்கு நான் மட்டும் தான் பிடிக்கும்.
நீ போட்டா புடிச்சுப்பா.
எனக்கு எனக்கு நீ போட்டாதான் பிடிக்கும்.
ஐயோ
ஏய் வெள்ளை, பிடிப்பியா?
டேய் அவன்கிட்ட டேய் நடுவுல விடுறான்.
டேய், இந்தடா, இந்த வாங்க.
எனக்கும் இடம் உண்டு
வெள்ளை, டேய் வெள்ளை, போட்டா பிடிப்பியா?
போடுறான். ஆமா அந்த வேலைதான் மகையா. எங்க நம்ம சிங்கிர மணி தான் பிடிப்பான் போட்டான்.
போடுடா.
One one one
Two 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 two
எனக்கு
three very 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 very. போறா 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 போறா.
போடுடா.
ஹலோ ஹலோ வெள்ளச்சாமி கம்பஸ்த போறாரு, கைத்தட்டி உற்சாகப்படுத்திக்கணுமா? ஒரு கலைஞனுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு கைத்தட்டி உற்சாகம். என்ன உற்சாகம் எல்லாம் ஜோரா கைத்தட்டுமா? ஹலோ ஹலோ நல்லவர்க்கு நல்லவரே, உள்ளவரே, தொழிலாளர் வர்க்கத்திலே ஒரு தாய் இருப்பாரே, நல்லா இருக்கணும், இந்த நாடு செழிக்கணும், எல்லோரும் மனதிலும் வாயார வாழ்த்தணும். நம்ம முதலாளி நல்ல முதலாளி, நல்ல மனம் உள்ளவன் எங்க முதலாளி, நம்ம முதலாளி நம்ம முதலாளி, நல்ல மனம் உள்ளவன் எங்க முதலாளி.
ஆட ஒட்டி வச்ச தங்க போடா ஊருக்கு நீ நீ தொட்டு தொட்டு இழுத்து வர போடாத தங்கரதோ.
ஆடு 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 போடு போடு
எங்க கட்டி சிங்க கொத்தி தலகா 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 தலகா. ஆட ஒட்டி வச்ச தங்க கூட ஊருக்கு நீ மகுடம். நீ தொட்டு தொட்டு இழுத்து வரும். இது என்னடா அது சந்தையில கூறு போட்டு விற்கிறாரு. ஆ ஒடியா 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 நூத்தம்பது ரூபா நூத்தம்பது ரூபா எந்த கூட இருந்தாலும் நூத்தம்பது ரூபா நூத்தம்பது ரூபா.
வெள்ளச்சாமி
டேய் ஏன்டா
யோ யோ நீ கம்பா சுத்துறேன் கம்பா சுத்துறேன்.
இந்த வெள்ளை இந்த வெள்ளைய கிளம்புடா. ஏன்டா நான் வரட்டா?
ஓடுங்கடா டேய். டேய் டேய் குஞ்சுமணி சுத்துறியாடா? இவர்தான் வெள்ளச்சாமிக்கு குருநாதரு. ஆ ஆ, ஆ, ஓ.
இவங்க சிலம்பு சுத்தில பிய்ய கொண்டு எரியலாம். சி
தீய கொளுத்தி எரியலாமா?
மண்ண மண்ண மண் எடுத்து எரியலாம், கல்லு விரட்டு எடுத்து எரியலாம்.
தீ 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 தீ
முடிஞ்சா சுடுதண்ணி டீ காப்பி எல்லாம் மேல ஊத்துங்க, அவர் மேல படவே படாது. எங்க அக்கால கூட்டிட்டு போட்டோம் பரவாயில்ல.
சுத்துப்பா சுத்துப்பா சுத்துறா. சாந்து பட்டு சாந்து பட்டுடா, சாந்து பட்டு ஒரு சந்தன வட்டி எடுத்து வச்சுக்க வச்சுக்க மானே பூ முடிஞ்சி ஒரு சேலை கட்டி இது நீ சுத்தி எடுப்பேன், பாட்டருக்கு சொல்லி கொடுப்பேன். நான் திருவிழா கொடி அடிக்க வந்தியா?
உன் மோர மசிரி மகளே
நல்லா சுத்துறா, கம்ப சுத்த சொன்னேன். அதான் வட்டா அவரை எங்க கூட்டாளி.
நம்மால வந்தாரு பாரு. இனிமே ஒரு வார்த்தை பேசுறது எங்கடா போன?
இப்போ ஒரு வார்த்தை சொல்லிருக்கீங்க.
எங்கால உனக்கு கமாண்ட் கொடுப்பாரு.
ஓ, நீ என்ன சொன்னாங்க? கம்ப சுத்த சொன்னாங்களா?
டேய் படுக்க போட்டு சுத்துறான்.
சுத்துறாடா. அடாடா, படுக்கப்பட்டு சுத்துறாடா.
ம் சொல்லி அடிப்பேன் அடி அடிச்ச அடித்தானடி. அட்டாவ பத்தி ஆட்டாவ பத்தி மலையை தாண்ட ராமா மதுரை தாண்ட ராமா மலையை தாண்ட ராமா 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 மலையை தாண்ட ராமா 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 மலையை தாண்ட ராமா. டேய்
ஏன்டா உனக்கு ஓத?
அவனுக்கு அது வரவே வராதுங்க.
ஆனா
டேய் நீ சுத்துறது போதும் வா போதும் வா. ம் ஆமா இல்ல வேணாம் வேணாம் படுத்துருவா.
நம்ம அவ்வளவு எடுத்துருவாப்பா.
டேய் பிடிக்க வேணாம் பிடிச்சாச்சு. சுத்த முடியாம சுத்தியாச்சு.
சுத்தியாச்சு,
உள்ள வா ரெண்டு சுத்தலாம். அனுபவ திருப்பத்துல போய் ஆதிர பொற்காசு வாங்கி கொடுக்குறோமியா. உனக்கு வா சொல்லிச்சு விடுறேன். அண்ணே அண்ணே பிடிக்க முடியல பிடிச்சாச்சுடா.
புடிக்கிற மட்டும் பிடிச்சாச்சு, சுத்தியாச்சு.
சுத்தாம சுத்தியாச்சு. அனுபவ திருப்பத்துல போய் ஆதிர பொற்காசு வாங்கி கொடுப்போம்.
போறோம், வாங்கிட்டு வரோம்.
போலாமா?
போலாமா?
மொத்தத்துல வாங்குறாங்களா?